அந்த பக்கம் போ. ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோனா, நீங்க தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி நான் வந்துட்டு சாரிக்கு சைடு அடிக்க போறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும் அப்படின்னா, வீடியோ வந்துட்டு இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வியூஸ் போச்சு. அதாவது எப்பயும் போகிற வியூஸ் விட இந்த வியூஸ் நல்லாவே போயிருந்துச்சு. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வியூஸ் என்னமோ போயிருந்துச்சு. ரொம்ப எல்லாருமே விருப்பப்பட்டு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சைடு சாரியோடைய சைடு எப்படி ஓவர் அடிக்கலாம் அப்படின்றது, சைடு அடிக்கிறது ஓவர் அடிக்கிறது அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பண்ணலான்னு பார்க்குறேன். இப்போ நம்ம வந்து சைடு அடிக்கிறது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் நானும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் எப்படி அடிக்கிறேன்றதை பா பாருங்க. கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோஸ்லாம் நான் வந்துட்டு உங்களுக்கு ஐக்கான்ல கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்க. இந்த வீடியோ வந்துட்டு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்றேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
மிஷின் எடுத்து வச்சுட்டோமா, அதுக்கு வந்து என்னென்ன நம்ம பண்ணணுமோ அதெல்லாம் ப்ளக் பண்ணி பவர்லலாம் கனெக்ட் பண்ணி வச்சிடலாம். பட் சுவிட்ச் மட்டும் ஆன் பண்ணக்கூடாது. அதனால ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்ருக்கேன். அதே மாதிரி காலில் அடிக்கிற பெடல், நான் வந்து அதிகமாக வந்து பெடல் தான் யூஸ் பண்ணுவேன். பட்டன் யூஸ் பண்ணோம்னா கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும் நம்மளுக்கு. கண்ட்ரோல் இல்லாமல் கோண கோணையாக சைடில் அந்த மாதிரிலாம் போயிடும். இதே பவரில் வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு கையுமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற இடத்துல நம்ம வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம காலில் பெடல் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து பெடல் வந்து எப்பவுமே வச்சு விட்ருவேன். வச்சு விட்டு இப்போ நம்ம சாரீ எடுத்தாச்சு. இந்த சாரியில் தான் லாஸ்ட் டைம் வந்து நான் ஃபால்ஸ் அடிச்சிருந்தது வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ஃபால்ஸ் வந்து நான் இப்போ அந்த ஃபால்ஸ் அடித்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு சைடு அடிக்கலாம். நம்மளால் முடிஞ்சது சின்ன சின்ன ஒர்க்கை நம்மளே பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு ஒன்றும் கட் பண்ண தெரியாது. நெக்ஸ்ட்டு அதை ட்ரை பண்ணலாம். நம்ம நார்மலாக ஒரு ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்து ப்ளவுஸ் பிட் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி பா ஸ்டிச் பண்ணி பார்க்கலான்னு ஒரு ஆசை. பட் வந்து டைமிங் கிடைக்கல, அதனால ஸ்டிச் பண்ணி பார்க்க முடியல. பட் இது வந்து சைடு அடிக்கிறது முந்தானிக்கு நம்ம முந்தானிக்கு சைடு அடிக்கிற மாதிரி நம்ம சைடு சாரீக்கு சைடு அடிக்கிறத வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடியே வந்து நான் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிட்டேன். நானே கட் பண்ணி வச்சாச்சு. கட் பண்ணதுனால இப்போ நான் சரியாக கட் பண்ணதுனால ப்ளவுஸ் வந்து டைலர் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக ஒரே இதில் கட் பண்ணுவாங்க. நம்மளால் வந்துட்டு முன்ன பின்ன கட் பண்ணதுனால அதை தையல் நம்ம போடணும் இல்லையா, இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி ஆகணும். அதுக்காக சின்ன சின்ன பிசுறாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் ரெடி பண்ணுறோம். ஸ்டிச் பண்ணுறதுமே வந்துட்டு எனக்கும் தெரியல. பழைய நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த சாரீங்கள்லாம் பார்த்தா எப்படி மடித்து அடிச்சிருக்காங்கன்றதை பார்த்தேன். ரெண்டு மடிப்பு மடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு மடிப்பு எப்படி மடிக்கிறதுன்றதை தான் நான் ட்ரைன் பண்ணிகிட்டு இருந்தேன். அது மடித்தாலே வந்து வெளியே வெளியே வந்துடுது. அப்படியே நம்மளுக்கு வந்து இப்படி காகிதம் எப்படி வருதோ அந்த மாதிரி வந்துடுது. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடித்து நல்லா அயன் பண்ண மாதிரி நம்ம கையிலே தேய்ச்சி விட்டுறோம். ஒரு அளவுக்கு நம்ம ஒரு ஒரு லென்த் வரைக்கும் நம்ம அளவுலேயே தேய்ச்சிட்றோம். அதுக்கப்புறம் இன்னொரு மடி மடிக்கிறோம். இன்னொரு மடிப்பு மடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஸ்ப்ரிங் மாதிரி எந்திரிச்சிக்குது. அது நம்ம ஃபஸ்ட்டே மிஷினில் வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நான் நல்லா நம்ம வந்து தேய்ச்சிக்கணும். ஒரு கொஞ்சம் வரைக்கும் நம்ம அந்த மாதிரி தேய்ச்சி அடிச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம அடிக்கும் போது மடித்து மடித்து நம்ம கையில் கண்ட்ரோல் வந்துடும். கையில் நம்ம நம்ம அடுத்தடுத்து வரும்போது வந்து கையில் வந்து கண்ட்ரோல் வந்துருச்சுன்னா நம்மளே இப்படி மடிச்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு இதெல்லாம் நூலே காந்து போய் கிடக்கு.
இப்படி தான் வச்சு தைப்பாங்க போல்.
கட் பண்ணிக்கோ.
நமக்கு தான் தெரியல. அது ஸ்டார்டிங் நானும் வந்துட்டு ஒரு ஒரு அளவுக்கு வந்து ஒரு அழ ஒரு அடி வந்து நான் வந்து மடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம கையில் அப்படியே மடிச்சுக்கிட்டே வந்துருச்சு. ஃபைனல் வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டிச் அடிப்பேன், கொஞ்சம் தூரம் வரைக்கும் நேராக வந்துச்சு, அதுக்கப்புறம் சைடு ஆயிடுச்சு. ஸோ அதை நான் என்ன பண்ணிட்டேன்னா, சரி நல்லா தான் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம், ஓகே அதை நம்ம பிரிச்சுட்டு திரும்பியும் ஸ்ட்ரைட்டாக ஒரே ஒரு அடி அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு அது கொஞ்சம் தூரம் அடிச்சதை வந்து பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக அடிச்சுட்டு வந்துட்டேன். நம்ம ஸ்ட்ரைட்டாக அடிக்கல அப்படின்னா நம்ம பிரித்து கொடுத்துட்டு திரும்பி டைலர் ஷாப்லேயே கொடுத்து நம்ம அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன். ஃபைனலாக வந்துட்டு நான் ஃபுல்லாகவே அடிச்சதை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஃபுல்லாகவே வந்துட்டு லென்த்தாக அடிச்சிட்டேன். இந்த அளவுக்கு அடித்தாலே நம்மளுக்கு போதும், அந்த அளவுக்கு நீட்டாக அடிச்சிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோ பாருங்கள். நான் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக நானும் கற்றுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து த்ரெட்டெல்லாம் போ நூலெல்லாம் கட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அதெல்லாமே கட்டானதெல்லாம் எடுத்து நீட்டாக எல்லாத்தையுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டைம் ஃபஸ்ட்டு அடித்தேன், நீட்டாக வரல, ஒரு சைடு மட்டும் கோணையாக வந்துச்சு. திரும்பி அதை பிரிச்சுட்டு திரும்பி இன்னொரு டைம் லென்த்தாக அடிச்சிருந்தேன். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நீட்டாக அடிச்சிட்டேன். ஃபுல்லாகவே நீட்டாக அடித்த வீடியோ நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த மிஷின் வந்து நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோலேயும் சொல்லிட்டேன். இந்த மிஷின் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அப்படி தான் அதோடைய லைஃப் வரும். நம்ம ரொம்ப ஜென்டிலாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா, ரொம்ப பொறுமையாக ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா இந்த மிஷின் நல்லா நம்மளுக்கு ஒர்க் ஆகும்.
டேய் புடிச்சுக்க.
அதை வந்து நம்ம டென்ஷன் பண்ணாமல் அது எது நம்ம அது இதையும் முறுக்காமல் அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு மிஷின் ரொம்ப நாளைக்கு வரும்.
ஓகேவா இப்பயா கிட்ட வந்து
நான் என்னுடைய பழைய மிஷின் அப்படி தான் நான் வந்து ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஸ்ட்ரக் ஆகி நீரெல்லாம் உடஞ்சிருச்சு.
ஸோ லாஸ்ட் கரெக்டாக என்னால் வர மாட்டேங்குதுமா.
ஸோ அதில் வந்து ப்ராப்ளத்தினால இது வந்து அது வந்து அப்படியே தூக்கி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எங்கள் சிஸ்டர் இன்லா வந்து வச்சுருந்தாங்க. நான் வாங்கியிருக்கிறேன்னு தெரிஞ்சு அவங்களும் வாங்கினாங்க. பட் அவங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி என்கிட்டயே கொடுத்துட்டாங்க. சரி என்னுடைய ஓல்டு மிஷின் தான் ஏதோ ப்ராப்ளம் அப்பப்போ ஸ்ட்ரக் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது சூப்பராக ஒர்க் ஆகுது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நீட்டாக அடிச்சிட்டேன். இதை நான் கம்பேர் பண்ணும்போது ஓகே ஃபஸ்ட் டைம் நம்ம அடிச்சிருக்கோம், இதுவே ஓகேவாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நம்ம எதுக்காச்சும் சாரீ இந்த மாதிரி சைடு அடிக்கிறதுனா நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு சுடிதார்லாம் சைடு அடிச்சதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க.
சூப்பராக அடிச்சாச்சு, போதும்.
ஏதாவது விசேஷ் ஏதாச்சும்.
இந்த இந்த அளவுக்கு அடிச்சிட்டாலே போதுங்க சாரிக்கு. நெக்ஸ்ட் பிளவுஸ் தான் தைக்க போறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிளவுஸ் வச்சு தான் ட்ரை பண்ண போறேன். இது ஃபுல்லாவே அடிச்சாச்சு. சூப்பர் சூப்பர், நல்லபடியா வந்து ஓகே. நீங்களும் இந்த மிஷின் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அழகா அடிச்சு முடிச்சிட்டேன், நல்லபடியா வந்திருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நல்ல ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய். ஓ.